மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை பழங்காநத்தம் மேலத்தெரு அருள்மிகு அன்னை முத்து மாரியம்மன் திருக்கோவிலில் ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு பங்குனி உற்சவ விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் பல்வேறு நிகழ்ச்சிகள் தினம்தோறும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அம்மன் திருவீதி உலா, பூச்சொரிதல், கும்மிப்பாட்டு என கிராமிய கலை நிகழ்ச்சிகள் தினம்தோறும் நடைபெற்றன. அம்மனுக்கு பாலாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று ஊர் பொதுமக்கள் போற்றி வணங்கி நடத்தினார்கள். நையாண்டி மேளம் முழங்க சக்தி கரகத்துடன் முளைப்பாரி எடுப்பு விழா, பூக்குழி இறங்கும் விழா என அன்னையின் அருளை பலரும் பெற்று உயர்வுக்கு வந்தவர்கள் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு விளாச்சேரி சின்னா குழுவினர் டங்கு டமாரத்துடன் முளைப்பாரி கரைப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழாவும், மாலை ஐந்து மணிக்கு திருவிளக்கு பூஜை சொற்பொழிவும் தமிழ்ச்செம்மல் புலவர் வை சங்கரலிங்கனார் தலைமையில் பட்டிமன்ற நடுவர் சண்முக ஞான சம்பந்தன் அவர்கள் வழங்குகிறார். மேகியம்மாள் கோபி வாசகி குழுவினர் திருவிளக்கு வழிபாட்டை நிகழ்த்துகிறார்கள். புத்தாண்டு அன்று காலை பத்து மணிக்கு மாபெரும் அன்னதானம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க திரு சாலைமுத்து மேனாள் மண்டல தலைவர், திரு ஹரி பிரசாத், திரு ஹரி பிரகாஷ் மாமன்ற உறுப்பினர்கள், திரு எஸ் வி சுதன், திரு எஸ் எஸ் போஸ், திருமதி அமுதா தவமணி மற்றும் எம் எஸ் மார்நாடு ஆகியோர் தலைமை தாங்குகிறார்கள். நிகழ்ச்சிக்கு நிர்வாகிகளான கோவில் பூசாரி திரு ஆர் பிரேம்குமார், திரு பி பழனி, திரு பிரபு வீரபத்ரன், திரு பிச்சை எம் கருப்பையா, திரு ரவி, திருச்சி பிரகாஷ், திரு பழனிசாமி, திரு சோனையாண்டிச்சாமி, திரு பேச்சிமுத்து, திரு தமிழ்ச்செல்வன் மற்றும் ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர் அனைவரும் இணைந்து முத்து மாரியம்மன் கோவில் திருவிழாவை சிறப்பாக நடத்தினார்கள்.
தன்னானே பகையுடனே மலை பரப்பி தானானே.
மணலுக்கு மேலே நானே நானே மாட்டருவு பரப்பிதானே நானே.
ஆமோ. அந்த கூடருவு மேல இல்லோ தானானே சுத்தமுள்ள நீரெழுத்தோ.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.